Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் tenth science புக்கில் உள்ள யூனிட் டுவெண்ட்டி ஒன் உடல் நலம் மற்றும் நோய்கள். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வாக்கியத்தில் விடையளி, அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் தான் மார்க் பண்ண போகிறோம். செவன்த் ரோமன் ஒரு வாக்கியத்தில் விடையளி. இது கீழே வந்து மொத்தம் சிக்ஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து உண்மையான மார்க் பண்ண வைப்போம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மனோவியல் மருந்துகள் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து எழுதிக்கோங்க. Page number three hundred and ஃபோர்டீனில் எழுதியிருக்கேன். மனோவியல் மருந்துகள் என்பவை மூளையின் மீது செயல்பட்டு அவற்றின் செயல்பாடுகளான நடத்தை, உணர்வறி நிலை, சிந்திக்கும் திறன், அறிநிலை ஆகியவற்றை மாற்றியமைக்கின்றன. இவை மனநிலை மாற்றும் மருந்துகள் என குறிப்பிடப்படுகின்றன. ஒன் செகண்ட் ரீட் பண்ணுறேன். மனோவியல் மருந்துகள் என்பவை மூளையின் மீது செயல்பட்டு அவற்றின் செயல்பாடுகளான நடத்தை, உணர்வறி நிலை, சிந்திக்கும் திறன், அறிநிலை ஆகியவற்றை மாற்றியமைக்கின்றன. இவை மனநிலை மாற்றும் மருந்துகள் என குறிப்பிடப்படுகின்றன. இதுதான் வந்து ஒரு வாக்கியத்தில் விடையளி அதில் ஃபஸ்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், புகைப்பதால் வரும் நோய்களை குறிப்பிடுக. இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீல இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் த்ரீல இது எல்லாமே மார்க் பண்ணிக்கோங்க ஒன் பை ஒன்னா. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபஸ்ட்டு பாயிண்டில், இந்த டைட்டில் கீழே ஃபஸ்ட்டு பாயிண்டில் நுரையீரல் புற்றுநோய், நோயேன்னு இருக்குல்ல, இதை நோயின்னு மாற்றிக்கோங்க, நுரையீரல் புற்றுநோய். நெக்ஸ்ட்டு பாயிண்டில் மூச்சுக்குழல் அலர்ஜி மற்றும் நுரையீரல் காசநோய். ஃபஸ்ட்டு இதை மார்க் பண்ணிக்கோங்க. செகண்ட் இதை மார்க் பண்ணிக்கோங்க, மூச்சு மூச்சுக்குழல் அலர்ஜி மற்றும் நுரையீரல் காசநோய். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன் எபைசிமா, இதை மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஃபோர்த் ஒன் ஃபிஃப்த்து பாயிண்டில் ஃபிஃப்த்து பாயிண்டில் அதிக இரத்த அழுத்தம், அதிக இரத்த அழுத்தம். Okay, next six fifth point fifth point வந்து இந்த சிக்ஸ்த்து பாயிண்ட்டுக்குள்ளே இருக்குது. ஓகே, முன் சிறுகுடல் புண். நெக்ஸ்ட் சிக்ஸ்த் ஒன் வாய் புற்றுநோய், புற்றுநோய் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்கோங்க இதை, வாய் புற்றுநோய். ஒன் செகண்ட் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நுரையீரல் புற்றுநோய், செகண்ட் ஒன் மூச்சுக்குழல் அலர்ஜி மற்றும் நுரையீரல் காசநோய், எம்பைசீமா, அதிக இரத்த அழுத்தம், முன் சிறுகுடல் புண், வாய் புற்றுநோய். இதுதான் செகண்ட் கொஸ்டினுக்கு ஆன்சர். நெக்ஸ்ட் தேர்ட் ஒன், உடற்பருமனுக்கான உடற்பருமனுக்கு காரணமான காரணிகள் எவை? உடற்பருமனுக்கு காரணமான காரணிகள் எவை? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டில் இந்த டைட்டில் கீழே இதுலேருந்து ஃபோர்த் லைன் உண்டாகிறது வரைக்கும். இதுதான் தேர்ட் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், வயது முதிர்ந்தோர் நீரிழிவு நீரிழிவு என்றால் என்ன? வயது முதிர்ந்தோர் நீரிழிவு என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸில் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேராகிராஃப் முடிகிற வரைக்கும் ஃபோர்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர், இதுலேருந்து இது வரைக்கும். நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், மெட்டாஸ்டாசிஸ் என்றால் என்ன? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் நைனில் இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் நைனில் இந்த மேலும் அறிந்து கொள்வோம் இந்த பேராகிராஃப்க்கு மே இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அந்த பாக்ஸுக்கு மேலே உள்ள பேராகிராஃபில் ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஃபோர்த் லைன் அழைக்கப்படுகிறது வரைக்கும், இதுலேருந்து இது வரைக்கும் ஃபிஃப்த் கொஸ்டினுக்குள்ள answer. Next sixth question, insulin குறைபாடு எவ்வாறு ஏற்படுகிறது? இன்சுலின் குறைபாடு எவ்வாறு ஏற்படுகிறது? இதுக்குள்ள ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ்ல இருக்குது. பேஜ் நம்பர் த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ்ல இந்த டைட்டில் கீழே இதில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கணையத்தில் உள்ள இதில் ஸ்டார்ட் பண்ணி கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் அழிவதன் காரணமாக இதில் ஒரு ஏரோ மார்க் போட்டு இன்சுலின் குறைபாடு ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்சுலின் குறைபாடு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க ஏரோ மார்க் போட்டு. இப்போ இந்த லைன் ரீட் பண்ணுறேன். கணையத்தில் உள்ள பீட்டா செல்கள் அழிவதன் காரணமாக இன்சுலின் குறைபாடு ஏற்படுகிறது. இதான் வந்து சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இந்த டூ லைன்ஸ் தான் சிக்ஸ்த் கொஸ்டினுக்குள்ள ஆன்சர். இதோட யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள ஒரு வாக்கியத்தில் விடையளி அது கீழே உள்ள சிக்ஸ் கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் டுவெண்ட்டி ஒனில் உள்ள குறுகிய விடையளி அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் மார்க் பண்ணுவோம். Thank you.